அன்பிற்குரியவர்களே, பொதுக்காலத்தினுடைய முப்பத்தி மூன்றாவது ஞாயிறு இந்த ஞாயிறு. இந்த நாள் உங்களுக்கு இனிய நல்ல ஓய்வு பொழுதாய் அமைய ஆண்டவரது பெயரால் வாழ்த்தி இறை வார்த்தையை கேட்டு பயன்பெற உங்களை வரவேற்கின்றேன். நீதிமொழிகள் நூலிலே நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த இறை வார்த்தைகளை இப்பொழுது வாசிக்க கவனத்தோடு கேட்போம்.
திறமை வாய்ந்த பெண் தன் வேலை அனைத்தையும் விருப்புடன் தானே செய்வாள். நீதிமொழிகள் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் முப்பத்தி ஒன்று. திறமை வாய்ந்த மனத்திடமுள்ள மனையாளை காண்பது மிக மிக அரிது. அவள் பவளத்தை விட பெருமதிப்புள்ளவள். அவளுடைய கணவன் அவளை மனமாற நம்புகிறான். அவனால் அவனுக்கு நலமும் வளமும் பெருகும். அவள் தன் வாழ்நாள் முழுவதும் அவனுக்கு நல்லதையே செய்வாள். ஒரு நாளும் தீங்கு நிலையா. கம்பளி, சணல் ஆகிய பொருட்களை தானே தேடிக் கொணர்வாள். தன் வேலை அனைத்தையும் விருப்புடன் தானே செய்வாள். ராட்டினத்தை தானே பிடித்து வேலை செய்வாள். நூல் இழைகளை தன் விரல்களால் திரிப்பாள். எளியவனுக்கு உதவி செய்ய தன் கையை நீட்டுவாள். வறியவருக்கு வயிறார உணவளிப்பாள். எழில் ஏமாற்றும் அழகு அற்றுப்போகும். ஆண்டவரிடம் அச்சம் கொண்டுள்ள பெண்ணே புகழத்தக்கவள். ஆண்டவருடைய செயல்களின் நற்பயனை எண்ணி அவளை வாழ்த்துங்கள். அவளது உழைப்பை மக்கள் மன்றம் பாராட்டுவதாக. இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருத்தூதர் பவுல் தெசலோனிக்கேயருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் ஐந்து, வசனங்கள் ஒன்று முதல் ஆறு முடிய. சகோதரர் சகோதரிகளே, காலங்களையும் நேரங்களையும் குறித்து உங்களுக்கு எழுத தேவையில்லை. ஏனெனில் திருடன் இரவில் வருவது போல ஆண்டவருடைய நாள் வரும் என்பதை நீங்களே திண்ணமாய் தெரிந்திருக்கிறீர்கள். எங்கும் அமைதி, ஆபத்து இல்லை என்று மக்கள் கூறிக்கொண்டிருக்கும் பொழுது கருவுற்றிருப்பவருக்கு வேதனை வருவது போல திடீரென அவர்களுக்கு அழிவு வரும். யாரும் தப்பித்துக் கொள்ள இயலாது. ஆனால் அன்பர்களே, நீங்கள் இருளில் நடப்பவர்கள் அல்ல. ஆகவே அந்த நாள் திருடனைப் போல் உங்களுக்கு வராது. நீங்கள் எல்லாரும் ஒளியைச் சார்ந்தவர்கள், பகலில் நடப்பவர்கள். நாம் இரவையோ இருளையோ சார்ந்தவர் அல்ல. ஆகவே மற்றவர்களைப் போல் நாமும் உறங்கலாகாது, விழிப்போடும் அறிவு தெளிவோடும் இருப்போம். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
அல்லேலூயா, அல்லேலூயா. நான் உங்களோடு இணைந்து இருப்பது போல நீங்களும் என்னோடு இணைந்து இருங்கள். ஒருவர் என்னுடன் நான் அவனுடனும் இணைந்திருந்தால் அவர் மிகுந்த கனி தருவார். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரின் நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும்
இருப்பாராக.
இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி இருபத்தி ஐந்தாவது பிரிவு, வாக்குகள் பதினான்கிலிருந்து முப்பது முடிய. அக்காலத்தில் இயேசு தம்முடைய சீடர்களுக்கு கூறிய உவமை விண்ணரசை பின்வரும் நிகழ்ச்சி வாயிலாகவும் விளக்கலாம். நெடும் பயணம் செல்ல இருந்த ஒருவர் தன்னுடைய பணியாளர்களை அழைத்து அவர்களிடம் தம் உடைமைகளை ஒப்படைத்தார். அவரவர் திறமைக்கு ஏற்ப ஒருவருக்கு ஐந்து தாலந்தும் வேறொருவருக்கு இரண்டு தாலந்தும் இன்னொருவருக்கு ஒரு தாலந்தும் கொடுத்துவிட்டு நெடும் பயணம் மேற்கொண்டார். ஐந்து தாலந்தை பெற்றவரோ போய் அவற்றை கொண்டு வாணிகம் செய்து வேறு ஐந்து தாலந்து ஈட்டினார். அவ்வாறே இரண்டு தாலந்து பெற்றவர் மேலும் இரண்டு தாலந்து ஈட்டினார். ஒரு தாலந்து பெற்றவரோ போய் நிலத்தை தோண்டி தன்னுடைய தலைவரின் பணத்தை புதைத்து வைத்தார். நெடும் காலத்திற்கு பின்னர் அந்த பணியாளர்களின் தலைவர் வந்து அவர்களிடம் கணக்கு கேட்டார். ஐந்து தாலந்து பெற்றவரோ அவரை அணுகி வேறு ஐந்து தாலந்து கொண்டு வந்து, ஐயா, ஐந்து தாலந்தை என்னிடம் ஒப்படைத்தீர், இதோ பாரும், இன்னும் ஐந்து தாலந்தை நான் ஈட்டியிருக்கின்றேன் என்றார். அதற்கு அவருடைய தலைவர் அவரிடம், நன்று, நம்பிக்கைக்குரிய நல்ல பணியாளரே, சிறிய பொறுப்புகளிலே நம்பிக்கைக்குரியவராயிருந்தீர், எனவே பெரிய பொறுப்புகளிலே உம்மை நான் அமர்த்துவேன். உம் தலைவனாகி என்னுடைய மகிழ்ச்சியிலே நீரும் வந்து பங்கு கொள்ளும் என்றார். இரண்டு தாலந்து பெற்றவரும் அவரை அணுகி, ஐயா, நீர் என்னிடம் இரண்டு தாலந்து ஒப்படைத்தீர், இதோ பாரும், வேறு இரண்டு தாலந்து ஈட்டியிருக்கின்றேன் என்றார். அவருடைய தலைவர் அவரிடம், நன்று, நம்பிக்கைக்குரிய நல்ல பணியாளரே, சிறிய பொறுப்புகளிலே நம்பிக்கைக்கு உரியவராயிருந்தீர், எனவே பெரிய பொறுப்புகளிலே உம்மை அமர்த்துவேன். உம் தலைவனாகிய என்னுடைய மகிழ்ச்சியிலே நீரும் வந்து பங்கு கொள்ளும் என்றார். ஒரு தாலந்தை பெற்றுக்கொண்டவரும் அவரை அணுகிய, ஐயா, நீர் கடின உள்ளத்தினர், விதைக்காத இடத்திலும் போய் அறுவடை செய்கின்றவர், தூவாத இடத்திலும் விளைச்சலை சேகரிக்கின்றவர் என்பதை அறிவேன். உமக்கு அஞ்சியதால் நான் போய் உம்முடைய தாலந்தை நிலத்திலே புதைத்து வைத்தேன், இதோ பாரும் உம்முடையது என்றார். அதற்கு அவருடைய தலைவரோ, சோம்பேறியே, பொல்லாத பணியாளனே, நான் விதைக்காத இடத்திலும் போய் அறுவடை செய்கின்றவன், நான் தூவாத இடத்திலும் போய் சேகரிக்கின்றவன் என்பது உனக்கு தெரிந்திருந்தும் தெரிந்திருந்தது அல்லவா? அப்படியானால் என்னுடைய பணத்தை நீ வட்டி கடையிலே கொடுத்து வைத்திருக்க வேண்டும். நான் வரும்பொழுது எனக்கு வரவேண்டியதை வட்டியோடு திரும்ப பெற்றிருப்பேன் என்று கூறினார். எனவே அந்த தாலந்தை அவனிடமிருந்து எடுத்து பத்து தாலந்து உடையவரிடம் கொடுங்கள். ஏனெனில் உள்ளவர் எவருக்கும் கொடுக்கப்படும், அவர்கள் நிறைவாக பெறுவர். இல்லாதோரிடமிருந்து அவரிடம் உள்ளதும் எடுக்கப்படும். பயனற்ற இந்த பணியாளரை புறம்பே உள்ள இருளிலே தள்ளுங்கள், அங்கே அழுகையும் அங்கலாய்ப்பும் இருக்கும் என்று அவர் கூறினார்.
இது கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
தாலந்து உவமையை நாம் கேட்டிருக்கின்றோம். கடந்த வாரத்திலே நாம் பார்த்தோம், இறை அரசை முன்மதியுள்ள அந்த ஐந்து கன்னியருக்கு ஒப்பாக சொல்லி அந்த இறை ஆட்சியை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஆயத்தமாயிருக்க வேண்டும், விழிப்பாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு சிந்தனையை நாம் கடந்த வாரத்திலே பெற்றுக்கொண்டோம். முப்பத்தி மூன்றாவது பொதுக்காலத்தினுடைய இந்த நாளிலே நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த நற்செய்தியின் வழியாக நாம் பார்க்கின்றோம், பெற்றிருக்கின்ற ஆற்றலை, பெற்றிருக்கின்ற கொடைகளை முறையாக பயன்படுத்தி செயல்படுகின்ற வீரர்களாக நாம் ஒவ்வொருவருமே இருந்திட வேண்டும். சும்மா இருந்து சுகம் காண்பது என்பது ஒரு கிறிஸ்தவனுக்கு அழகு அல்ல. ஆற்றலோடு செயல்பட வேண்டும் என்கின்ற இந்த நல்ல அற்புதமான அறிவுரையை ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு தருகின்றார். இறை ஆட்சிக்குரிய மக்கள் அத்தனை பேருமே சோம்பேறிகளாக அல்ல, மாறாக உத்வேகம் கொண்ட நல்ல ஊழியர்களாக தங்களது பணிகளை செவ்வனே ஆற்ற வேண்டும் என்கின்ற இந்த நல்ல அற்புதமான அறவுரையை ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு தந்திருக்கின்றார். வாழ்க்கையிலே நாம் ஒவ்வொருவருமே செயல்பட அழைக்கப்படுகின்றோம். செயல்படுவதற்கான ஆற்றலையும் அறிவையும் ஆண்டவரே நமக்கு தந்து நம்மை ஆசீர்வதித்திருக்கின்றார் என்பதுதான் உண்மை. யாரையுமே கடவுள் குப்பையாக படைக்கவில்லை. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளாக ஒரு ஆற்றல் ஒளிந்திருக்கிறது என்பதுதான் உண்மை. நான் என்னை ஆய்ந்து பார்த்து எனக்குள்ளாக எந்த திறமை இருக்கிறது, எத்தகைய ஆற்றல் இருக்கிறது என்பதை கண்டுபிடித்து நான் பெற்றிருக்கின்ற இந்த தாலந்தை பயன்படுத்தி இந்த இறையாட்சிக்குரிய நல்ல பல பணிகளை நான் எவ்வாறு செய்ய முடியும் என்பதை கேட்டு பார்க்க நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அத்தகைய ஒரு நல்ல பணி வாழ்வு இன்றைக்கு மிகவும் அவசியமானது. ஏனென்றால் அறிய வேண்டிய, ஆண்டவரை தெரிந்து கொள்ள வேண்டிய மக்களினுடைய எண்ணிக்கை இன்றைக்கு ஏராளமாக இருக்கிறது என்பதுதான் உண்மை. உலகெங்கும் போய் படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை சொல்லுங்கள் என்று சொன்ன ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம் ஒவ்வொருவருக்குமே தாலந்தை தந்து நல்ல அற்புதமான வாழ்வை கொடுத்திருக்கின்றார். எனவே அந்த வாழ்விலே பெற்ற கொடையை பயன்படுத்தி, பெற்ற தாலந்தை பயன்படுத்தி இறையாட்சிக்கு நான் என்ன செய்ய முடியும் என்பதை கேட்டு பார்த்து செயல்படுகின்ற வீரர்களாக நாம் ஒவ்வொருவருமே இருக்க வேண்டும் என்பதற்கான ஒரு அழைப்பை ஆண்டவர் நமக்கு தந்திருக்கின்றார். மாற்றுத்திறனாளிகள் என்று நாம் அழைக்கின்றோமே, அந்த மனிதர்களுடைய உடலிலே ஊனங்கள் இருக்கலாம். அந்த ஊனங்கள் இருந்ததனாலேயே அவர்களுக்கு வாழ்வு இல்லை என்று சொல்லுவதற்கு அல்ல. மாறாக எத்தகைய ஊனங்கள் இருந்தாலும் அவர்களுக்குள்ளாகவும் ஒரு ஆற்றல் இருக்கின்றது. அவர்களும் ஞானமிக்கவர்களாக இருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை. அவர்களையும் ஆண்டவர் மிகவே அற்புதமாய் பயன்படுத்துகின்றார் என்பதுதான் உண்மை. எனவே எளியவர்களாகிய நாம் ஒவ்வொருவருமே, இறைவா, உமது வீணையிலே என்னையும் ஒரு சிறு நரம்பாய் மாற்றி என்னை பயனுள்ள கருவியாய் என்னை பயன்படுத்தி இறை ஆட்சிக்குரிய நல்ல பல பணிகளை வாழும் காலத்திலேயே நான் செய்து வாழ என்னை அர்ப்பணிக்கின்றேன் என்று சொல்லி நாம் ஒவ்வொருவருமே இந்த நல்ல நாளிலே நம்மையே நாம் அர்ப்பணிப்போம். ஊக்கத்தோடும் உற்சாகத்தோடும் நிறைந்த மனதோடும் நல்ல ஈடுபாட்டோடும் நாம் ஆண்டவருக்குரிய பணிகளை இந்த மண்ணுலகிலே வாழும் காலத்திலேயே செய்து வாழ அழைக்கப்பட்டிருக்கின்றோம் என்கின்ற இந்த அழைப்பை உணர்ந்து செயலாற்ற நாம் முற்படுவோம். அப்பொழுது நமது வாழ்வு வளம் பெறும். நம்மால் இந்த சமூகமும் இறைவனுடைய மேலான ஆசீரை பெற்றுக்கொள்ளும் என்கின்ற இந்த நல்ல எண்ணத்தை இந்த நல்ல நாளிலே பெற்று வாழ ஆண்டவரது பெயரால் உங்களை மனதார வாழ்த்துகின்றேன். தொடர்ந்து இணைந்திருந்து கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதிக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். ஆமென்.